Good evening everybody. And ப்ரெஸ்ஸுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஏன்னா எப்பவுமே இவ்வளோ வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ப்ரெஸ்ஸுக்கு. ஏன் இந்த வாட்டி இவ்வளோ குனிறேன்னா, இது ரொம்ப சின்ன படம்ன்ட்டு சொல்லிட்டாங்க. இதை கொஞ்சம் தூக்கி போய் சேர்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இது உள்ளே நடந்த விஷயத்தையும். அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா உள்ளே வந்துட்டாங்க ஜனங்க, படம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா முதல்ல இது கிஸ்ஸோட விஷயம் அப்புறம் வரேன், இருக்கிறது டைம் கொஞ்சம் தான். முதல்ல அந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிடுங்க. அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டார் போல இருக்கு. ப்ரெஸ் தானே, ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் ஏசி போட்டுருங்க சார், தேட்டருக்காருங்களே. அதுக்கு அடுத்தது இந்த படத்தில் முக்கியமாக பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ். பேசிக்காக க கவின் மற்றவங்களை பற்றி எல்லாமே சொல்லிட்டாங்க, எடிட்டர் வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டாங்க. இந்த சதீஷை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே. வெரி வெரி ஹைப்பரானவன், சாதாரணமாக இருப்போம் நம்ம. சில விஷயம் கேட்டோன்னே இவன் எப்பவுமேங்க தூக்கத்தில் கூட இல்லை ஏதாவது ஒரு சேஷ்டை பண்ணினே தூங்குறாங்க. அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு. அவங்க மாஸ்டர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, ராஜசுந்தரம், இவன் ஒரு வித்தியாசமான பையன் கணேஷ், எப்பவுமே இந்த இது மாதிரியே இருக்கிறான். அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர். ஃபீமேல் ஹீரோயின்ஸ்க்கெலாம் கம்மி. இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான், மேலே விட்டுடுவான். அந்த மாதிரி கேரக்டர் குதிச்சுன்னு. இப்போ முதல் டைமாக டைரக்ஷன் வரும்போது குபீர்னுச்சு. சரி என்னடா இது அப்படின்னது கவின்ட்டேருந்து ஒரு ஃபோன், அண்ணே நம்ம பையன்தான் அப்படி, நம்ம பையன்தான். சரி என்னடா, ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்காரு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செட்டு உள்ள வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான். அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ளே வந்துடுவார். அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சுருப்பான் நெல்சன் ஷார்ட்டு. ஆனால் யாரெல்லாம் வந்திருக்காங்க சார், டீமே வந்துடுச்சு. எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் எடுப்போம் எங்களை வச்சு. அந்த டயத்தில் அவர் கொஞ்சம் சீக்கிரமாக வரும். ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டாக வந்து நாங்கள் இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார். வந்த உடனே அங்கே ஒரு பர்ஃபார்ம் காமிப்பான் பாருங்க, அவரும் ஓன்னு சிரிப்பார், சந்தோஷமாயிடும். செட்டே கலகலகலன்னு இருக்கும். அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது. ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது. ஒரே ஒரு வார்த்தையால் இன்றைக்கி நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது. முந்தா நேற்று கூட அலுமினியம் ஃபேக்ட்ரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்குது. அது உள்ளே போனால் எடுத்த உடனே நாக சைத்தன்யா, அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன், அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம், நம்ம விஜய் சேதுபதி படம், அதுலேயும் நான் இருக்கிறேன். மூணு படத்துலையும் இருக்கிறேன். அப்போ அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தர் இருக்கார். அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னீஸ்க்காக ட்ரை ட்ரை பண்ணின்னு. அவர் என்னை பார்த்து, யார்ரா நீ, எப்பட்றா ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்கிற, நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோ இந்த டேலண்ட்டுக்கு அவனை டூ நம்பருங்க, அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்குக்காரங்க எல்லாமே அப்படியே என்னை தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க. எனக்கே ஒன்றுமே புரியல. நான் இங்கே பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே, இங்கே என்ன சொல்லுது அது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவனை இப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியுங்களா? அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன் படுறேன். எப்படின்னா, பீஸ்டில் ஒரு லிஃப்ட் சீன், நான் எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ், அப்போ டான்சர் தான், இப்போ தான் டைரக்டர், டான்சர் இப்படியே போவோம், கூட ஏழு எட்டு பேர், இதில் ஹீரோ அவரு நின்று காலையிலேருந்து ஜெயின் டயங் இதே தான். டே நெல்சா ஏதாவது ஒரு டைலாக் அது குடுறா, போர் அடிக்குது. இதை வந்து விஜய் சார் கேட்டேன், ஏய் நெல்சன் எதுனா கொடு, ஓ எதுனா ஒன்று சொல்லியா அப்படின்னா, எதுனா ஒன்று சொல்ல, டே என்னடா விளையாடுற, அங்கங்கே கேமரா இருக்குது, இது என்ன ஒன்று நான் சொல்லுன்னா முன்னாடி இவன் தாண்டா இருக்கிறான்னு. அப்போ இவனை பார்த்து சொன்னேன், டேய் நீ எதுனா ஒன்று சொல்லு, அது கவுண்டர் நான் அடியும். அதே மாதிரி இவன் சாவு போகிறோம் எது வில்லன் இல்லை, அந்த நேரத்தில் இவர் ஒன்று போடுவார், அதுக்கு விட்டங்க, டேய் யாரா நீ சாவும்போது வீடு இப்படி ஒரு காமெடி பண்ணுற தெய்வீக குழந்தைடான்ட்டு அந்த கடைசியில் சார் அந்த டூன்னுவாங்க. அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்டில் என்னை பிடிச்சி, சார் அந்த டைலாக்லாம் எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தெலுங்குல, ஆனால் அந்த தூண்டிங்களே அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன்னா அப்படின்ட்டு நானே பேசி எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸு. அதனால இப்போ திடீர்னு இந்த எடிட்டர் உள்ளே வரும்போது என்னை அப்செட் பண்ணிட்டாருங்க. என்னடா தெலுங்கு டீச்சர்னு காமிச்சார், காமிச்சோம். அதில் பார்த்தா எவனோ ஒருத்தன் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பாடிக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலாக. என்னடா டேய் சதீஷ் நீ தானடா டைரக்டர், யார்? அது ஒன்றும் இல்லை தலைவா, நீ வரல பிஸியில் ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க, எனக்கே தெரியலன்றான். அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ், ஜஸ்ட் ஃபாலோ it. நாளை காலையில் கூட வந்து டப் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா மைத்ரி அவங்க வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க. இது இல்லை இதுன்னா இதை சொல்ல வந்தேன். அதுக்கப்புறமா இப்போ கம் பேக் டு கிஸ், இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. போகிற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த டி நம்ம ட்ரெய்லரில் ஒரு டைலாக் ஒன்று வரும், உங்களோட ஃபஸ்ட்டு கிஸ் வந்து பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அது எல்லா இன்டர்வியூலையும் என்னைய கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக, அப்புறம் வர மாட்டீங்களே, அதனால் உங்கள் ஃபஸ்ட்டு கிஸ்ஸை இங்கே சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும்.
இவன் காலி பண்ணிடுறாங்க நம்மளை. நானே இப்போ தான் இந்த வயசில் போய் தேறின்னு ஒரு ஒரு இடமா வந்து அப்படி போய் தெலுங்குல செட்டில் ஆனேன். மொத்தமாக இவன் இந்தியா விட்டு தூக்கிடலான்னு பார்க்குறான். இல்லைடா, கிஸ் பற்றி நான் சொல்லுவேன், பட் யூஏ தானே, தேர்ட்டீன் இயர்ஸுக்கு மேலே தானே எல்லாம் இருக்கிறோம், பேசலாம் இல்லை, கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆ ஐயோ என்ன மனுஷன் எப்படி இன்ட்ரெஸ்ட். அதான் சொல்லுவாங்க, சார் நான் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா இப்போ அப்படின்னு. அதே ஒருத்தங்கிட்ட சார் நான் பேயை பார்த்துட்டு வந்தேன், ஆ எப்படி இருந்தது பேய், அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் இங்கே காமிக்கிறாரு. சரி போகிறேன். இது உண்மையான நிகழ்வு நடந்தது. டூ மினிட்ஸில் ஒரு சின்ன குட்டி கதை. சார் ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும் எனக்கு. அந்த டயத்தில் சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவோம், நானும் என் ஃப்ரெண்டும். அவன் வந்து எப்படியாப்பட்டவனா, அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான். எனக்கு அப்போயே நான் வந்து பியர் தான், ஒரு பியர் அடித்தாலே மண்ணில் படுத்துருவேன், உண்மையாது. அது எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள், அது பக்கத்தில் மண் இருக்கும் சாமி, அடி அதில் போய் படு உட்காந்து அடிப்போம். அடிச்சுட்டு ஒரு மூன்றரை நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துருவோம். இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இந்த மாதிரி நடக்கும். ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்கே இருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன், ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ், அப்படியே பார்த்தது. அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்கிறீங்களான்னுங்க. என்னங்க என்ன, இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம், மண்ணில் தானே உட்காந்துருக்கீங்க, இதை பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தெரியாது, நல்ல வேளை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக, அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம. அப்படின்னும் போது சரி பார்த்துக்கலாமே, அது என்ன வச்சுடுங்க அப்படி. எனக்கு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்னு ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு. அப்படி கிட்ட போனேன், எக்ஸ்கியூஸ் மீ, ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல, ஃப்ரெஞ்சு மேன் ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் நம்மளை விட ஓட்டை இங்கிலீஷாக இருக்கும். அவ கேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடியே தத்துன்னு. முதல்ல அது அந்த உருவமே பயங்கரம். அதுக்கப்புறம் கிட்ட போய் அது மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும், டீச் மீ how to கிஸ்ன்னு கேட்டேன். ஆக்சுவலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டுருவோன்ட்டு போட்டா அவள என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவன் இவ்வளோ பெறல்றானே, ஐயோ எங்கள் நாட்டிலலாம் அது பெரிய தப்பான விஷயம், கேட்ட உடனே செருப்பட்டு அடிச்சிடுவாங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ சாதாரண மாதிரி. Yes I will give you on one கண்டிஷன்னா. என்னம்மான்னு, ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தால் நான் உனக்கு கொடுக்குறேன்னா.
ஆஹா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபோஜி அப்படியே உக்காந்துனாரு, துணியெல்லாம் பார்த்துக்கோ, நான் இவன் கூட அப்படி ட்ராவல் பண்ணிட்டேன். அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு. டக்குன்னு பனியனை அவுத்து போட்டு வெறும் ஷார்ட்ஸோட இவன் கூட எகிறிட்டேன். உள்ளே போகிறேன் போகிறேன் போகிறேன், இந்த மேட்ரே எடுக்க மாட்டேன்றாளுங்க. அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இவ்வளோ வந்துடுச்சு தண்ணி, இவ்வளோ வந்துடுச்சு, இவ்வளோ வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஸ்விம்மிங்கே தெரியாது. இவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன், இதுக்கு மேலே போனால் என் உயிர் போயிடும், இங்கே கொடுக்கறதுனா கொடு, இல்லாட்டினா நான் போயிடுறேன். இந்த இடத்துல இருந்து பார்க்குறேன் சரபோஜியை இத்தனோண்டு தெரியுறான். முதல்ல தைரியம் இவ்வளோண்டு தெரிறான். ஐயோ கணேசா இங்கேருந்து போகலன்னா நீ போயிடுவிடான்னு நினச்சின்னு கிட்ட போய் தைரியமா, if you give I will stay back, otherwise I will go பேக்னு. இல்லை இல்லை கொடுத்துட்றேன். ஏய் இவ்வளோ தூரம் இது பண்ண குடுறீன்றான் பக்கத்தில் இருக்கிறவன். ஏய் நீ கூட, ஏய் நீ குடுறி அப்படி. இது என்னடா சண்டை ஆகுது, இதில் வேறு எனக்கு ரொம்ப மிதக்கவும் முடியல, கால் அப்படியே தவி அவளையும் போட்டு ப்ரொசீட் ஆகினே இருக்கிறாங்க லென்த்தாக. இதில் வேற போகும்போதே ஒருத்தன் சொல்லிட்டு போனான், ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா. பாறையா, ஐயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு, இதெல்லாம் வருது அப்படின்னா. ஒருத்தி வந்து பார்த்தா நான் முதல்ல கேட்டேன், அவளே பார்த்தா டக்குன்னு சரி கருப்பாக இருந்தாலும் இவன் ஒரு மாதிரி ரெண்டு பிடிச்சி ஒன்று அடிச்சு விட்டா பாருங்க. அதான் பார்த்தீங்களா ஓன்னு சங்கு ஊதுறான். கஜாரேட்டன் ஃபஸ்ட்டு டைம்ங்க. இதான் நீ கேட்டிய கவின், அதான் ஃபஸ்ட்டு கிஸ்ஸுன்னா இவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா it's most important sensitive area, நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா. அப்படியே கொயின் ஆகி டக்குன்னு உள்ளே போயிட்டேன் சார். தண்ணி உள்ளே போனால் ரெண்டு அடிக்கு ஆழம், இது தெரியல. ஏன்னா அந்த கேப்பில் போய் அந்த மீட்டரில் உள்ளே போயிட்டேன். அது உள்ளே போய் என்ன சொல்ற, ஒரு ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன். குடிச்சு தபகன் மேலே வந்து பார்த்தேன், ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேலே முடியாது, என்னை கொண்டு போய் விட்டுருங்கன்னு. பின்னாடி பிடிச்சிக்கடான்ட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்தா கால் பட்டு தான் தெரியும். அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அமுக்கி அமுக்கி அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணியை எடுத்தான். அதை சொல்ல வரேன், இந்த ஃபஸ்ட்டு கிஸ்ஸுன்றது, இந்த கிஸ்ஸுன்னும் போது எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துடுச்சு. அதனால் அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது. பட் இதை ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, உங்ககிட்ட தயவு செஞ்சு சின்னதாக போட்டுருங்க. ஏன்னா இதை பெருசாக போட்டால் எங்கள் வீட்லேயே முதல்ல செருப்படி விழும். அதனால் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்கன்னா இது தலைமை. ஐயோ இவர் வேற ஏற்றி விட்றாரு. ஸோ இதுதாங்க உண்மையான விஷயம். அதுக்கப்புறமா நிறைய கிஸ்கள் ட்ரை பண்ணி, அது வேண்டாம், இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்குவோம். ஸோ மற்றபடி என் பையன் ஒருத்தன் நடித்தான் பாருங்க, வால் நம்பர் ஒன்று சார். அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல, மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான், உடனே இப்படி திரும்பி நின்றுக்குவான், இப்படி பண்ணுவான், அப்படி பண்ணுவான். கவின் இருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன். அண்ட் விஜய் பெரிய ஒரு நடிகனாக வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது, அவன் மூஞ்சிலே தெரியுது பாருங்க. அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்கே நிற்கிறாரு, எதுக்கு நிற்கிறாருன்னே தெரியாது. யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கல்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி ஓரத்தில் நிற்ப, அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டார். ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும், அவ்வளோ நீட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா எடுத்திருந்தார். அது கவின் பற்றி உங்களுக்கு சொல்ல தெரியல, டாடாவில் சக்ஸஸான ஒரு பேரு. இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான். அது வந்து நீங்கள் நினச்சா பண்ணி விடலாம், அது உங்கள் கையில் தான் இருக்குது.